தொழில் சிக்கல்களுக்கு ஜோதிட பரிகாரங்கள். தொழில் வாழ்க்கை மனிதன் அடையாளம். ஆனால் பலருக்கு தொழிலில் நிலைத்தன்மை இல்லை. சிலருக்கு வேலை கிடைக்கவில்லை, சிலருக்கு கிடைத்த வேலை நீடிக்கவில்லை, சிலருக்கு சம்பளம் உயர்வில்லை. இத்தனை சிக்கல்களுக்கு காரணம் என்ன? அதற்கான தீர்வு எங்கே? ஜோதிடம் அதற்கான பதிலை சொல்கிறது. இன்று இந்த வீடியோவில் தொழில் சிக்கலுக்கு ஜோதிட பரிகாரங்களை விரிவாக பார்ப்போம். தொழில் சிக்கலின் காரணங்கள். ஒரு மனிதனின் பிறப்பு ஜாதகமே அவனின் தொழிலை நிர்ணயிக்கும். 10ஆம் பாவம் இதுவே தொழில் பாவம். 10ஆம் பாவத்தில் சூரியன், குரு, சனி போன்ற கிரகங்கள் வலுவாக இருந்தால் நல்ல தொழில் வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அந்த பாவத்தின் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் பாதிப்பு கொடுத்தால் தொழில் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படும். சில சமயம் குரு பலவீனமாக இருந்தால் வேலைக்கான நல்ல வாய்ப்புகள் தாமதமாக வரும். சனி திசை, சனி சந்திராஷ்ட அஷ்டமம், ராகு கேது தசை போன்ற தொழில் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும். இதனால் சிலர் அதிக முயற்சி செய்தாலும் முடிவு வருவதில்லை. ஆனால் கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஜோதிடத்தில் பரிகாரம் உண்டு. இப்போது தொழில் சிக்கலுக்கு முக்கியமான பரிகாரங்களை பார்ப்போம். சனி பரிகாரம். சனி தொழிலுக்கான மிக முக்கிய கிரகம். சனி பலவீனமாக இருந்தால் வேலை தாமதம், பதவி குறைவு, சம்பள பிரச்சனை வரும். சனி பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வர கோயிலில் சென்று எண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். கருப்பு எள், உளுந்து, கருப்பு துணி தானம் செய்வது சிறந்தது. குரு பரிகாரம். குரு பலவீனமாக இருந்தால் தொழிலில் உயர்வு தாமதமாகும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற உடை அணிந்து குரு பிரார்த்தனை செய்ய வேண்டும். மஞ்சள் நிற பூ, கடலைப்பருப்பு, வாழைப்பழம் நிவேதனம் செய்யலாம். ராகுகேது பரிகாரம். ராகுகேது பாதிப்பு இருந்தால் தொழில் வாழ்க்கையில் சிக்கல்கள் தொடரும். ராகுகேது பூஜை செய்து நாகராஜன் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சிலருக்கு திருநாகேஸ்வரம் அல்லது கேதார்நாத் கோவிலுக்கு சென்று வழிபடுகிறார்கள். மந்திர ஜபம். மந்திரங்கள் மனதை சுத்தப்படுத்தும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய அல்லது சனி மந்திரம் ஜபம் தினமும் 108 முறை சொன்னால் தொழில் பிரச்சனைகள் குறையும். தானம் மற்றும் அன்னதானம். பிரச்சனைகளை குறைக்க தானம் செய்ய வேண்டும். பசித்தவருக்கு உணவு அளித்தல், பாம்புக்கு பால் பாயச நிவேதனம், பசுமாட்டிற்கு பச்சை புல் கொடுத்தல் இவை தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. ஜோதிட பரிகாரங்கள் நம் வாழ்க்கையில் வழி நடத்தும். ஆனால் பரிகாரங்கள் மட்டுமல்ல, முயற்சியும் அவசியம். வேலை தேடுபவர்கள் தங்கள் திறமையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிதாக கற்றல், கணினி மென்பொருள், மொழித்திறன் இவையெல்லாம் வளர்ச்சிக்கு உதவும். வியாபாரம் செய்பவர்கள் திட்டமிட்ட முறையில் நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஜோதிடம் நமக்கு வழிகாட்டும்.